அவர் எங்க டி சிவமா சொல்லுங்க.
எங்க இது ஒன்றியம்
ஆமா, ஞாபகம் இருக்கு உங்களுக்கு வந்து கொடுத்தது.
ஒன்றியத்து
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
அந்த பக்கத்துல இருந்து வந்து பார்த்தோம். அந்த பக்கத்துல இருந்து வந்து பார்த்தோம். எத்தனை நாளா கேட்டுருக்கோம்.
அதான் இந்த அவங்க எல்லாம் அதான் சொல்லிட்டே இருக்காங்க. சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல இருந்து.
பிரசிடண்ட் பார்த்தா போறீங்களா?
வாங்க, ஞாபகம் இருக்கு, அந்த சைடுல வந்து பார்த்தோம். ஆமா ஆமா.
போடு தம்பி நீ.
என்ன தள்ளி வரும்.
அப்படி போங்க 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 போங்க, அந்த பக்கம் அந்த பக்கம்.
அப்ப யாரெல்லாம் என் கூட வந்து அந்த பக்கத்துல வந்து அப்ப
அதான் அங்க இருந்தா இவங்க தான் இவங்க தான் அங்க இருந்தா எல்லாம் அங்க உள்ளவங்க.
போராடி.
நாற்பது ஐம்பது வருஷம் கோரிக்கை, ஐம்பது வருஷமா போராடி அவங்களுக்கு
ஆமா, நீங்க கூட வாங்க.
நாங்கெல்லாம் உடைச்சாச்சு, நாங்கெல்லாம் உடைச்சு ரெடி ஆனோம்.
நீங்க கூட
சரி உடைங்க ஆளுக்கு நீங்க மூணு பேரும் மூணு ஆளுக்கு ஒண்ணு மூணு இது இருக்கு, மூணு தேங்காய் இருக்கு. உடைங்க
அப்படி போங்க லேடிஸ், பின்னாடி போங்க, அங்க நின்னுங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் அப்படி வாங்க, அப்படி வாங்க, சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க.
இங்க போங்க.
அம்மா வாங்க, இங்க வாங்க.
வாங்க, இந்த பக்கம் வாங்க.
செந்தில்ண்ணா.
எங்க லேண்ட் அது? எங்க
சேர்மேன்
எவ்வளவு செம்ம கனெக்ஷன்ல இது.
சேர்மேனுக்கு சேர்மேன்ட்ட ஒண்ணு கொடுங்க.
சேர்மன் உடைங்க.
தேங்காய் உடைங்க. இப்ப நம்ம இதுவரையும் ரோடும் போட்டாச்சு.
இது இது பத்து வருஷம்
சாலையில போடுறதுனால.
அந்தண்ட ஒரு பிட்டு இந்த ஒரு
ஒண்ணும் இல்ல, இந்த இடைய இடையனத்தமா இந்த துளசுந்தரபத்தையும் இணைச்சு விட்டுரும், அவ்வளவுதான்.
இது மினி பஸ் என்ன? மினி பஸ் இது இல்லாம மெயின் ரோட்லயே போயிடும்.
இந்த ஏதாச்சும் ஒரு பஸ்.
ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேரும் அந்தண்ட இருந்து இந்தண்ட போக முடியாம இருந்தாங்க. அதாவது இடையர்நத்தம் இடையர்நத்தம் சுந்தரப்பட்டு மூணுக்கும் சொந்தங்கள் சேர முடியாம. அதுதான் அவங்கதான் அவங்கதான் இந்தண்ட இங்க வந்தது
அவங்க வந்து தான் கொடுத்தது.
ஆமா ஆமா ஆமா, இவங்க தான் எல்லாரும் அவங்க தான்.
இருக்காப்புல
வாங்க, பூர்த்தி பண்ணுவாங்க.
நான் வந்து பார்த்து போனேன்.
அவங்க கேட்டது இதுதான் எங்களுக்கு.
அப்பதான் போராடிட்டு இருக்கோம். அது இப்ப நம்ம ஆட்சி தான் பண்ணணும் இருக்கு.
ரோடு வருமா? நூறு நூறு மீட்டருக்கு வருது.
பண்ணிடுவோம்
அப்புறம் பெரிய ரோட போட்டு விடுவோம்.
பஸ்
கொஞ்சம்
ஆ.
பஸ் விட்டுருவோம்.
பஸ்ஸே மினி பஸ் வந்து இதுலதான் வரணும் நமக்கு.
அம்மா பின்னாடி விழுந்துறாங்கம்மா.
கரண்ட் த்ரீ பேஸ் மும்முனை மின்சாரம் ஒரு பன்னெண்டு மணி நேரம் தான் கொடுக்குறாங்க. நிறைய பாதிக்கப்படும்.
குடிக்கிற தண்ணி கொடுங்க.
மத்தியானம் ஒரு மணிக்கு நிக்கிறது விடிய காலையில எத்தனை மணிக்கு இருக்கு? விவசாயிகளுக்கும் குடிநீர் பிரச்சனை, அது இது கேட்கறது. அதாவது நைட்டு ஒரு மணி மத்தியானம் ஒரு மணிக்கு தானே, ஒரு மணிக்கு போற கரண்ட் நைட்டு வந்து பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தான் வரும். அது இன்னைக்கு மோசம், இன்னைக்கு காலையில.
எல்லாருக்கும் காட்டுங்க. கீழே விழுந்துடாதீங்க.
சுதாகரனை கூப்பிட்டு அப்புறம் சொல்லுவாங்கன்னு சொல்லுங்க அங்க வந்து.